நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன் இப்போயும் வந்து அம்மா வீட்டில் நார்த் மெட்ராஸ் தான் உள்ளே வரும்போதே அவ்வளோ வைபாக இருக்கும் நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பட் இன்னைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்காக அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது நம்ம ஊரை பார்க்கறதுக்கு ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்னைக்கு காலையில் விடிஞ்சோடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது அவ்வளோ பெரிய ஒரு தலைவர் ஒரு தேசிய கட்சியோட தலைவர் அசால்ட்டாக ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு அதுவே அநியாயமான விஷயம் மனசு பாதுருது அடுத்தது என்ன தோணுதுன்னா இதுக்கப்புறம் அரஸ்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆறு பேரை கூட்டு வந்து குடுப்பாங்கல்ல நியூஸ் எல்லாம் காட்டுவாங்கல்ல அந்த ஆறு பேராது நிஜமாவே வெட்டின ஆறு பேர் தானா இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு எப்படி நம்புறது நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்க இவங்கதான் வெட்டிருப்பாங்கன்னு எப்படி நம்புறது ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற அதுவே தப்பு அது வேற கதை பட் இவ்வளோ கோல்டு மேடரு இவ்வளோ பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாம அவ்வளவு பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளவு பெரிய தைரியம் யாருக்குமே வராது இது கண்டிப்பா நியூஸ்ல வரும் இது பெரிய விஷயம் ஆகும்னா வெட்டவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் அப்போ வந்து ஒரு பிளானிங் இல்லாமல் அதை பண்ணிருப்பாங்க மகாராஜான்னு ஒரு படம் அந்த படத்துல வந்து ஒரு குப்பை தொட்டி காணாப்போம் குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் போன் பண்ணுவார் போலீஸ் பேர் எல்லாருக்கும் போன் பண்ணுவார் இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு நீ வந்து ஆஜராவிரியா நீ அதுக்கு பதிலாக திருநன் ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா நிறைய பேர் கேட்பாரு அப்போ அது டெஃபினட்டா அது வந்து எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே ஒரு சின்ன கேஸ்க்கே யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா இவ்வளோ பெரிய கேஸ் முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க மர்டர் பண்ணியிருக்கீங்க அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க இதுக்கு பதிலாக இந்த ஆறு பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாமல் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு மனசு வந்து பதறுது நிஜமாவே நீங்கள் கூட்டி வந்தால் கூட எங்களால் இனிமேல் நம்ப முடியாது யாருன்னு அவர் ஒரு ஆண் ஒரு ஒருத்தரை தள்ளுறதுக்காவது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கேர்ள்ஸ் கம்பேர் பண்ண பசங்க கொஞ்சம் அது ஒரு கட்சியில் இருக்காரு கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க அவங்களுக்கே இந்த நிலைமைனா ஒரு சாதாரண வீட்டில் இருக்கவங்க ஒரு சிங்கிள் பேரண்டாக இருக்கவங்க குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு அவங்க எல்லாம் எப்படி வந்து வாழ்வாங்க இவங்களுக்கு இந்த நிலைமை நாங்களாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள் இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான் ஓகே இவங்க வெளியே ஆள் கிடையாது இவங்க இதுலதான் ஒர்க் தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் பிடிச்சிட்டு ஒருத்தர் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது எந்த ஒரு பொருளுமே வீட்டுல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி உரைச்சிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடிவயில ஒரு மாதிரி கலங்கிற மாதிரி ஐயோ தேச்சிருக்காங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணுன்னு தோணும் ஒரு ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு கையும் டைட்டாக பிடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளோ இருப்பாரு கூட இருக்கவங்க அவர் எவ்வளோ ஸ்கேரியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க அவர் எவ்வளோ துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு அவ்வளோ பயமாக இருக்குது சும்மா ஒரு எலெக்ஷன் டைமில் நான் வீடனாக வருஷம் முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சிருந்துச்சோ நைட்டு லேட்டாக தான் முடிஞ்சது ஆட்டோல வந்துட்டு இருக்கேன் இந்த பக்கமும் தேடுறாங்க அப்படி தேடுறாங்க பேக் நோண்டுறாங்க காசு இருக்கான்னு சாரி பா இது வந்து செக்அப் எலெக்ஷன் அப்படின்றாங்க அதுக்கு அவ்வளவு செக்அப் பண்ணுங்க நல்ல விஷயம் தான் ஆனா அதுக்கு அவ்வளவு செக்அப் பண்றீங்க லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்ளோ செக்அப் பண்றீங்க ஹெல்மெட் போடலனா நிக்க வச்சு அவ்ளோ செக்கப் பண்றீங்க அவங்க ஒரு மூணு போலீஸ் நிக்கிறீங்க அவர்கிட்ட போய் பேசுங்க அவர்கிட்ட போய் பேசுங்க இன்னொருத்த அனுப்பிடுறீங்க கொலை பண்ண மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல இதெல்லாமே ஸ்ட்ரிக்டா பாலோ ஃபாலோ தான் ஆனா அதுல அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கு நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்கில் வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க அதை எப்படி நீங்கள் பார்க்காம இருப்பீங்க அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பார்க்குறீங்க திட்டுறீங்க பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுறீங்களே ஆல்ரெடி துடி துடிச்சு சாவர ரேப்பெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு அம்மாப்பா பேப்பரை தா ஒரே ரேப் நியூஸ் அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு இப்போ அடுத்து இந்த மாதிரி கோயில் மாடல்ஸ்லையும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல ஆமாம் இங்க கூட கொலை அங்க கூட ஒரு கொலை ஏன்னா இவ்வளோ பெரிய ஆளே செத்து போயிட்டாரு இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பத்து போயிருவீங்க இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு அப்போ சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும் ஆமா அவருக்கே இதெல்லாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆகிடும் ப்ளஸ் வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி அது ஒரு குண்டு சொல்லி கொடுத்துருங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ் எல்லாம் கூட கொடுத்துருங்க பொண்ணுங்க வீட்டுல ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட்ஃபுல்லா இருக்க டைம்ல நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம் ஒருவேளை இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால அவன் ஃபேமிலி துப்பாக்கியால எங்க பொண்ணா கூட எங்க கிட்ட இருக்கிறத வச்சு யாரோ ஹெல்ப் பண்ணி அவனை சுடுறாங்கன்னு எங்களை சுட்டவன் தான் சாவம் ஓகேவா நானும் செத்துருவா அவங்களும் செத்துருவாங்க ஏன்னா எங்களை சுட்டவன் தான் சாவம் ஆனா இப்படி பண்ணும்போது நீங்க குற்றவாளின்னு ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி நம்புறது நிஜமா அவர் வெட்டினவர் தான் வராரான்னு எப்படி தெரியும் முன்கூட்டியே ஆஜராவதுக்கு இப்ப நான் தான் தப்பு அரெஸ்ட் சரண் ரைடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆல் ரெடி பண்ணாம போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம் நாங்க எப்படி நம்புறது நீங்க கூப்பிட்டு வந்தா கூட இனிமே ஒருத்தரை நாங்க எப்படி நம்புறது இந்த கொலையாளிகளை ரொம்ப இருக்கு காசை வாங்கிட்டு கூலி வேலை செஞ்சு மத்த கொலை பண்ணி அதுல ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமா இருக்கட்டும் பத்து லட்சமா இருக்கட்டும் எவ்வளவு வேணா இருக்கட்டுமே அதுல சமைச்சு சாப்பிடும் போது எப்படி உங்க தொண்டை சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரியல நீங்களும் நைட் எப்படி நிம்மதியா தூங்குவீங்கன்னு எனக்கு தெரியல உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க உங்கள் உங்க உங்கள் எல்லாம் எப்போ அப்பா அப்பாக்கடுத்து என்ன ஆகும் அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவாள் அவர் யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க அப்படி என்ன இந்த வேலையில் ஒன்று உங்களுக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரியல யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோஸ் பண்ணும்போது நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் யார்கிட்டயுமே அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன் நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் மீடியாவில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மாதம் ஃபுல்லாக நீங்கள் உழைக்க ரெடின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட் ஈஸியாக உங்களால் வாங்க முடியும் அதில் ஒய்ஃப் குழந்தை நல்லா வச்சுக்கலாம் அதில் உழைச்சி சாப்பிட்லாம் சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல நிம்மதியாக தூக்கம் வரும் படுத்தா அவர் நல்ல லைஃப் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போதாதா அவங்க கஷ்டத்துல வாழ அப்படி இன்னொருத்தர் கொலை பண்ணி அப்படி சம்பாரிச்சு என்ன